ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நிம்மதி இங்கே கொஞ்சம் கொட்டி கிடக்குது, வேறொன்றும் தேவையில்லை. அந்த கடைசியாக இறுதியாக ஒரு வரிகள் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ அழகான ஒரு வரிகள். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான இன்றைக்கி எபிசோடில் விகா ஃபேன்ஸ்க்கு ஒரு ஹாப்பி, ரொம்ப கேஷுவலாக இருந்துச்சுல. ஒரு கணவன் மனைவியோட அந்த உரையாடலை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. உண்மையுமே சொல்லணுன்னா விஜய் வந்து அந்த பணம் கொடுக்கும்போது ஒரு டீ போட்டு எனக்கு உரிமை இல்லையாங்கிற அந்த ஒரு கேள்வியும், எப்போவுமே வாங்கிட்டே கொடுத்துட்டே இருக்கணும் இல்லை, வாங்கியும் பழகுங்க அப்படின்னு சொன்னதும், ஒவ்வொரு பொண்ணுமே வந்து ஒரு அப்பா இல்லை இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து அவ்வளோதாங்க, அது விட என்ன வேணும் அந்த பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த உரையாடல் நடந்துட்டு இருக்கும்போது அப்படியே அந்த கால்களை அவர் பிடிச்சி விட்டார் பாருங்க. அடே, ஆனால் நிஜ வாழ்க்கையில் இதெல்லாம் ஒன் பர்சன்டேஜ் கூட நடக்காது. சிலருக்கு ஒரு ஃபியூ பர்சன்ஸ்க்கு வேணால் மேபி நடக்கலாம். ஆனால் வந்து விஜய் ஸ்கோர் பண்ணுறாருங்க கணவராக நூற்றுக்கு அதிக மதிப்பெண்கள், நூற்றுக்கு மேலேயே சொல்கிறேன். அப்படி ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான சீனு பார்க்க இன்றைக்கி அவரும் ரொம்ப க்யூட்டாக இருந்தார். ஸோ இன்றைய காட்சிகளில் ஃபஸ்ட்டு அந்த பரிகாரம் அப்படிங்கிறதான். ஸோ சாரதாமாவை ரொம்ப அழகாக வந்து அவரே ஹேண்டில் பண்ணியிருப்பார். ரொம்ப டீசெண்டாக இருக்கும் அந்த ஹேண்டில் பண்ண விதம். ரொம்ப அழகாக எடுத்திருந்தாங்க ஒரு மாமியார் மருமகன் காட்சிகள். அதுலேயும் ரெண்டு பேர் புலம்பிகிட்டே இருந்தாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு விஷயத்த சொல்லவே இல்லை. ஒன்று கங்கா யமுனா டாக்ஸு. சரி, பாயிண்ட் ரைட்டு தான். ஆனால் அம்மா வந்து எல்லாத்தையும் ஈக்குவலாக பார்க்கணும். பட் அவங்களுக்கு பதட்டமாக இருக்கும், இது ஒன்றும் இல்லைன்னு நினச்சிருப்பாங்க. இப்போ நானே ஒரு சில விஷயம் ரொம்ப குழப்பிட்டு இருப்பேன். எங்கள் அம்மா அதை ஒன்றுமே பெருசாக எடுத்துக்காது. ஏம்மா இவ்வளோ புலம்பு புலம்புறேன், ஒரு ஆறுதலாக கூட இல்லையே இந்த இதில், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போட்டு குழப்பிட்டு இருக்கிறதுக்குலாம் பதில் சொல்லுவாங்களா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு காட்சிகளில் ஒரு இடத்துல விஜய் சொன்னது என்னென்னா, நிவினை கல்யாணம் பண்ணி வச்சு நானும் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்ட்டு பாவம் அந்த பையன் உண்மையுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. அன்றைக்கி ஒரு சுயநலமாக பண்ணிட்டார் காவேரி அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில். பட் இருந்தாலும் இப்போது அவர் வருத்தப்படுறதுன்ட்டு இருக்கு. எனக்குமே நிவின் இந்த டோட்டல் சீரியலுமே அவர் ரொம்ப பாவங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அழகான எபிசோடு விகாஸ் சீன்ஸை பொறுத்தவரையிலும் அந்த பணம் அப்படியே கத்தையாக கொடுத்தது. நம்ம பிள்ளைக்கு கொஞ்சம் கொழுப்பு தான், கால் அமுத்தி விடுறதுக்கு காசான். அதில் ஒரு செல்ல சண்டை நல்லா இருந்துச்சு. ஸோ இன்றைய காட்சிகளில் அந்த அம்மா பாடல் பாடினாங்களே, அடே அடே. ஆனால் அம்மா பரிகாரம் பண்ணும்போது ஒரு சாங் கொடுத்தாங்களே, அது தளபதி சாங் படத்தில் சாங் தானே, விஜய் ரஜினி படம், நான் தளபதின்னு விஜய் சொல்ல அந்த சாங் தான் நினைக்கிறேன். அந்த மியூசிக் வந்தோடனே எனக்குள்ளே ஒரு ஹார்ட்டில் ஒரு டச் ஏற்பட்டுச்சு. எனிவேஸ், இன்றைய பகுதி வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்துங்க இல்லை, கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. எனிவேஸ், இதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறது ஸ்டேடியம்.